நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக ஒரு அருமையான வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. வாடகைக்கு விட்டுட்டு நம்ம மேலே குடியிருக்கிறதா இருந்துக்கலாம், இல்லை டோட்டலாகவே வாடகைக்கே விட்டுட்டாலும் இருந்துக்கலாம், வாடகை வர மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மூணு சென்ட் அளவுள்ள ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த ப்ராப்பர்ட்டியில் கீழே, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோரு அப்படின்னு ரெண்டு போர்ஷனாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடும், அது போக ரெண்டு கடையும் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. மேலே ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் அப்படின்ற மாதிரி ஒரு போர்ஷன் இருக்குது. இப்போ நாம ஏதாவது குடியிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மேலே அந்த ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனில் நம்ம குடியிருந்துட்டு கீழே எல்லாமே வாடகைக்கு விட்டுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு போர் இருக்குது, மூணு இபி லைன் இருக்குது, ரெண்டு வாட்டர் லைன் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து COLLAGE ROAD Vanjipalayam ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இத்தனை அம்சத்தோட இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட்டு வெறும் நாற்பத்தஞ்சு லட்சம் தான். இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.